பெரிய தொகைக்கு ஒரு பொருள் வாங்கியிருக்கிறோம். வேறு யாருக்கள் இந்த ஃபோன்லாம் போய் எடுக்கிறவா? அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
நான் உங்களோட கேஜி, இது SK tamil world.
நான் உங்கள் சக்தி. நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், என்ன பார்க்க போகிறோம்?
என்ன பார்க்க போறோம்டா,
ஒரு கேஜியா அந்த இவ்வளோ காலமும் கேஜியா கஷ்டப்பட்ட கேஜியா இல்லை நானும் தானே
இவர் சக்தி பெருமையை எடுத்துக்கொள்ள மாட்டார்.
ம் கேஜியா கஷ்டப்பட்
நாங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு
ஒரு கஷ்டப்பட்டு ஒரு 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 விஷயம் ஒன்று செய்திருக்கிறோம். அதாவது கஷ்டப்பட்டதுக்கான பலன் ஒன்று எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அந்த பலன் என்னன்றதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
பார்க்க போகிறோம்,
வாங்க இப்ப வீடியோக்குள்ள
போகலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கட ஆரம்பம், நாங்கள் ஒரு விஷயம் முக்கியமான விஷயங்கள் கதைக்கிறது இந்த இடத்துல என்ன கேஜியா. ஆகையால் இன்றைக்கும் ஒரு எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமான நாள். அப்போ அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறோம். அழகான சூழல். இது என்ன மரம்? சவுக்கு மரம் என்ன?
ம்
அழகான சூழல். அந்த சூழலில் மீண்டும் உங்களுடன் கேஜிகா மற்றும்
சக்தி.
சரி, ஓகே, எல்லாரும் வணக்கம். என்ன பிரச்சனைனா இடங்கள் கிளியரான இடங்கள் தேடி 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 திரிஞ்சு களைச்சி போய்
நாங்க வளமையா இருக்கிற அந்த இடத்துல இப்ப மத்தியான நேரம் நாங்க வந்ததால இருட்டா இருக்குது. அதால கொஞ்சம் இடம் செட் பண்ணினாங்க.
நல்ல அழகான இடம் ஒன்று தேவைதானே, அதுக்காக நிறைய இடங்கள் தேடி திரிஞ்சு களைச்சி போய் இப்போ இப்படி ஒரு இடத்த செட் பண்ணியிருக்கிறோம்.
எங்களோட பேக்ரவுண்ட சார்
எனக்கு இது வடிவாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
நல்லா இருக்கு.
சரி, ஓகே, என்ன விஷயம் நாங்கள் இன்றைக்கு கதைக்க போகிறோம் கேஜிகா?
என்ன விஷயம்டா, நாங்க எங்களோட யூடியூப் வருமானத்தை வச்சு யூடியூப் வருமானத்தை வச்சா சரி முதல்ல அதை சொல்லுவோம்.
யூடியூப் வருமானத்தை வச்சு ஒரு பெரிய பெரிய ஒரு தொகைக்கு, எங்களுக்கு பெரிய தொகை, பெரிய தொகைக்கு ஒரு பொருள் வாங்கியிருக்கிறோம்.
நாங்க இதுவரை
அது எங்களை தேவை கட்டாயம், அது யூடியூப்புக்கும் தேவை என்ற காரணத்தால தான் அவ்வளோ தொகையை கொடுத்து அந்த ஒரு பொருளை வாங்கியிருக்கிறோம்.
அந்த பொருள் வந்து நாங்க இப்ப யூடியூப் வருமானத்துல ஏதாவது ஒண்ணு வித்தியாசமா செய்ய வேணுமென்று இவ்வளவு காலம் வெயிட் பண்ணினாங்க.
ம் ம் ம்
அதுக்கு கணக்க பிளான் போட்டு நாங்க இந்தியாவுக்கு போறது ஒரு பிளான் எங்கட.
ம்
அதுல இந்தியாவுக்கு போய் அங்க இருக்கிற சாப்பாடுகள் எல்லாத்தையும் வ்ளாக்ஸ் மாதிரி எடுத்து புது அனுபவம் தானே என்ன அப்படி போடுவோம்னு பிளான் பண்ணினாங்களா.
இருந்தது. ம்
ஆனா அது ஃபுல்லாயே சொதப்பிட்டது.
இல்லை இல்லை அதுக்கும் அப்படி ஒரு இனி செய்யக்கூடியதுக்கும் இது இப்போ நாங்கள் வேண்டிய பொருள் எங்களுக்கு மிகவும் உதா பிரியோசனமாயிரும்.
மிகவும் பிரியோசனமான பொருள். ஆனா இந்த பொருளை வேண்டிக்கல நான் கன தூரம் நானும் சக்தி யோசிச்சு நாங்கள் இது வேண்டுவோமோ வேண்டுவோமோ, ஓவர் ஆடம்பரம் எங்களுக்கு தேவையில்லாத மாதிரி இருந்தது.
ம் ம் ஆ
ஆனா எங்கட தொழில் ரீதியா பார்க்க போய்க்க எங்களுக்கு கட்டாயமா தேவை.
இது எங்களுக்கு ஒரு கட்டாயமான தேவையான பொருள் பொருள் என்று சொல்லிக்க உங்களுக்கு விளங்கி இருக்கும். அதாவது யூடியூப்புக்கு எங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் தேவை என்று சொல்லிக்க என்ன கேஜியா?
ஃபோன் தான்
ஆ ஃபோன் தான். கேஜியாவே அவன் கையால் உங்களுக்கு காட்டலாம். சரி, ஓகே. சரி கேஜியா,
ஃபோன் தான் வேண்டி இருக்கிறோம்.
என்ன ஃபோன்
இதுவரைக்கும் நாங்க யூடியூபுக்கு புதுசா ஒரு ஃபோனும் வேண்டியில, ஏதோ உங்கள்கிட்ட கிடந்த ஃபோனை வச்சு.
அதையும் காட்டுறோம். நாங்கள் யூடியூப் இதில் ஆரம்பிச்ச நாங்கள் எங்களோட பயணம் எப்படி போனதுன்றதையும் காட்டுறோம்.
இது ஐபோன் எல்லாருக்கும் தெரியும். ஆனா என்ன ஃபோனுன்னு நாங்களே நினைக்கல இந்த ஃபோன் வேண்டுவோம்னு. சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ் தான் வேண்டி இருக்கிறோம்.
ஆமா,
லாஸ்டா வந்த லாஸ்டா வந்த ஃபோன் சில்வர் கலர்.
என்னமே ஓப்பன் பண்ணல, இப்பதான் ஓப்பன் பண்றோம் உங்களுக்கு முன்னுக்கு.
ஓபன் பண்ணட்டா
கேஜியா ஓப்பன் பண்ணுங்க.
விளக்கையா?
ஆ எப்படி ஆகுது
நாங்க அன்பாக்ஸ் பண்றோம் iPhone thirteen sixteen pro max.
கவனம். நான் என்ன விலைக்கு வாங்கினாங்க எல்லாமே உங்களுக்கு சொல்லுறோம். ஒன் பண்ண சார்ஜ் இருக்குமா ஃபோனில்?
பொறுங்க, எது ஆன் பண்ற பட்டன் எதுவும் எது இது?
அதுதான் ஒன் பண்ணுற பட்டு அங்கால நீங்கள் அமர்த்துறது. ஆ
ஆ ஒன்னாயிட்டு ஒன்னாயிட்டு
ஒன்று காட்டும் காட்டும். ஆ ஒன்றா அது ஆப்பிள் லோகோ வந்திருக்கு. ஓகே,
எனக்கு கையில வச்சிருக்கவே பயமா இருக்கு.
நடுங்குது.
நீங்க பாருங்க,
ஓ கேஜியாக சரியான சந்தோஷம்.
சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ்
பொக்ஸை காட்டுங்க, பொக்ஸுக்கு என்ன ஐட்டம் இருக்குதுன்னு சொல்லி.
பாக்ஸுக்குள்ள அந்த சிம் போடுறதுக்கா அந்த ஊசி மாதிரி யூஸ் பண்ணுவோம், அது கேபிள் மட்டும் இருக்குது.
ஆ ம் ஆ நல்ல
ஆனா எனக்கு ஒரு கதை இல்ல, இவ்வளவு காசு கொடுத்து இந்த போனை நாங்க வேண்டுறோம், ஒரு அந்த அடாப்டர் அது இல்ல, அது நாங்க தான் பண்ணணும்.
ஆ ஆ ஆ
அது ஒரிஜினல் விலை எட்டாயிரம் ரூபாய் இங்க.
ஆமா. ஆ ஆ ஆ
சரி, அது ஒரு செலவு. அடுத்தது டெம்பர்ட் ஒட்டுறது நார்மலான செலவு. கவர் போடாம இந்த போனை நான் கையிலே மடுக்க மாட்டேன். அது எல்லாத்துக்கும் ஒரு கதை இருக்குது, அதை நாங்க சொல்றோம்.
நீங்க அன்பாக்சிங் வீடியோ நீங்க தான் உங்களோட கையால, ஏண்டா எனக்கு தெரிஞ்சு இந்த முழு எஃபெக்டும் நீங்க தான் போட்டிருக்கிறீங்க. ஆகையால நீங்க தான் சொல்லணும், உங்களோட சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளணும். முதல் முதல் ஓகே.
என்னண்டா என்னன்னு சொல்றேன், எனக்கு அந்த சந்தோஷமாகறதோ முதல் முதல்ல முந்தியெல்லாம் அம்மா அப்பா ஏதாவது வேண்டி தருவினா, அதுக்கப்புறம் சக்தி தான் எனக்கு எல்லாம் வேண்டி தருவார்.
ஆ சரி சரி. ம் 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 இதை
ஆனா முதல் முதல் நான் காசு போட்டு நாங்கள் நாங்கள் தான் இருந்தாலும் அந்த நாங்க கஷ்டப்பட்ட உழைச்சிருக்கிறோம்.
ம் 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 ஆனா
இப்ப நாங்க காசு போட்டு இதை வேண்டதோ ஒரு போன் என்னத்துக்கு விழுந்தா உடையிற ஒரு பொருள். நான் கன தூரம் யோசிச்சு நான் இந்த சக்திக்கும் அது பிடிக்காது, கூட காசுக்கு போன் வேண்டதெல்லாம் சக்தி பிடிக்காது, எனக்கும் பிடிக்காது. ஏதாவது முக்கியமான விஷயத்துல நாங்க அந்த காசை இதண்டலாம்னு தான் நான் இருந்தேன் நான். ஆனா இந்த போன் வந்து விழுந்து உடைஞ்சு டிஸ்பிளே போயிட்டுது. முதல் தரம் இல்ல ரெண்டாவது தரம் டிஸ்பிளே போயிட்டு நான் யூஸ் பண்ணின போன். அப்ப நான் இவ்வளவு நாளும் போன் இல்லாம தான் இருந்தேன்.
என்ன அதுக்கு
நாங்கள் கேஜியா ஃபோன் இல்லாமல் தான் இவ்வளோ காலம் இருந்தவா. இருந்த இடத்த எங்களுக்கும் ஃபோன் வேண்டும்னு நாங்கள் யோசித்த ஃபோன் வேணும்னா அல்ட்ரா வேண்டோன்னு தான் யோசிச்சு கொண்டு இருந்தாங்க.
எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா
ஃபோர் ஃபோர் எல்லாம் த்ரீ அந்த விலை குறைஞ்ச ஃபோன் ஒரு அல்ட்ரா எங்கேயாலும் இருக்குமென்னு தான் யோசிச்சு கொண்டு இருந்தாங்க.
ஏன்டா வீடியோ அதுதான் எங்களுக்கு கிளியர் கொஞ்சம் நல்லா இருக்கிற எல்லாரும் சொல்றவ
அதுதான் அதுதான் எங்களுக்கு இந்த ஃபோன் ஓகே ஏதோ ஒரு லக்கில் அமைஞ்சிட்டுது. அப்படியே புதுசாக புக்ஸாக எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு ஆட்கள் விற்கிறதுக்கு இருந்தவ நாங்கள் ஓகே அமைதின்னு சொல்லிட்டு வேணாங்க.
விற்கிறதுக்கு வச்சிருந்தவ
எவ்வளோ வேணாங்க?
மூணு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு வேணாங்க.
மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு வேணாங்க.
எல்லாம் எங்களோட யூடியூப் வருமானம் இல்ல,
ஆனால் யூடியூப் வருமானம் இல்லை. உண்மையை சொல்ல போனால் கேஜியா இந்த உழைப்புன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா கேஜியா தான் சம்பாதிச்ச அந்த கேஜியா அந்த தையல் அறிவு யூடியூப் எல்லாமே சேர்ந்து தான் இந்த ஃபோனை வேண்டி இருக்கிறோம். அந்த ஃபோன் வேண்டதுக்கு நான் நிறைய தரம் யோசிச்சேன் நான். ஆனால் ஒரு பிரியோசனமான பொருள் என்னன்னு சொல்ல நிறைய பேர் நாங்கள் வீடியோவில் எடுக்க சொல்லியிருக்கோம், உங்களோட வீடியோ கிளியர் இல்லை, சவுண்ட் பிரச்சனை.
கிளியர் இல்ல.
எங்கள்கிட்ட மைக் நிறைய இருக்குது, டைப் சி கேபிள் மைக் இல்லை. அதால் இந்த ஃபோன் டைப் சி கேபிள் போடலாம். ஆகையால் எனக்கு கிளியராக சவுண்டும் மைக்கையும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
இது டைப் சி கேபிள்
ஆகையால் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். டைப் சியை தான் இருக்கணும்.
பாப்போம்,
ஆகையால் இனி கிளியராக வீடியோ தேவை. அதாவது நாங்கள் பா வீடியோ போடுறோம், இனி பார்க்குற வரைக்கும் ஒரு நல்ல கிளியராக கொடுக்கணுமே என்று சொல்லித்தான் இந்த ஃபோன் கட்டாயம் ஆ கட்டாயம் பண்ணாங்க.
டைப் சி தான்
நாங்கள் ஆரம்ப காலத்தில் எங்களோட முதல் முதல் வீடியோ எடுத்த ஃபோன் இந்த ஃபோன் தான் யூடியூப்புக்கு. அது ஒன்றும் இல்லை.
ஆஃப் ஆயிட்டு.
ஆ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கோடு இருக்குன்னு சொல்லி. எங்களுக்கு இந்த அரைவாசிக்கு அரைவாசிக்கு கோடு இருக்கு மட்டுமே இந்த ஃபோன் பாவிச்சுனாங்க.
உண்மையாவே இது எடிட் பண்ணேக்கு எல்லாம் இந்த கோட்டுக்குள்ளாலதான் நான் இப்படியே பார்த்து பார்த்து எடிட் பண்ணுவேன்.
ஆ
எவ்வளவு கஷ்டம், கிட்ட காட்டுங்க இந்த கோட்டை.
இது என்ன ஃபோன்னு சொன்னா
இது S twenty one F E Samsung.
F இது. இந்த ஃபோன் வந்த பிறகுதான் நாங்கள் ஓகே இது கொஞ்சம் கேமரா குவாலிட்டியாக இருக்கு, யூடியூப் செய்வோமே என்று சொல்லி ஒரு பிளான் வந்தது எங்களுக்கு.
இது
இந்த ஃபோனை
ஆனா இந்த போனை நாங்க அப்படியே வச்சிருப்போம் எங்களோட யூடியூப் நினைவு.
இந்த ஃபோனை தந்தது யாருன்னு சொன்னா என் அண்ணா. இந்த ஃபோன் வந்ததும் எங்களுக்கு ஒரு லக்கிலாம் வந்தது. இந்த எங்களுடைய அண்ணா ஜெர்மனில் இருக்கிறார். அவர் தான் இந்த ஃபோன் எனக்கு தந்தவர். எனக்கு இல்லை, கேஜி கேஜியாவுக்கு தந்தவர்.
எனக்கு எனக்கு தந்தவர்.
ஏன்னா அந்த டைம்ல கேஜியாட்ட ஃபோன் இல்லை, அப்போ கேஜியாவுக்கு தந்தவர் பாவிக்க சொல்லி. அப்போ நாங்கள் அதிலேருந்து வாங்கி அதுக்கு பிறகு இந்த கோடுகள் விளவழிக்கிற இப்போ நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த ஃபோன் அது எனக்கு அக்கா தந்தவா, கனடாலேருந்து என்ன கூட பிறந்த அக்கா.
ஆஹ்
அதை ஒன்றை விட்டான்னா இது கூட பிறந்த அக்கா. அந்த ஃபோனில் ஓகே இதுவும் நல்லா கிளியராக தானே இருக்குன்னு சொல்லி இதுலேயும் எடுத்து வந்துருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் கிளியரில் உங்களோட வீடியோ கிளியர் இல்லைன்னு சொல்லிக்க
இருந்து இருந்துட்டு கதை இப்போ போன் வேண்டுவோமோ சக்தி?
ம் வேண்டோணும் வேண்டோணும்.
புதுசா யூடியூப்
நான் இல்லை, நான் முதல் ஆரம்பத்திலேயே நான் யோசிச்சது, முதல் மாதம் யூடியூப்ல எங்களுக்கு அப்போ தெரியாதானே, முதல் சம்பளம் எடுத்து நாங்கள் ஃபோன் வாங்கணும், நிறைய யோசனைகள். ஆனால் எதுவும் நடக்கல. ஏன்னா அவ்வளோத்துக்கு எங்களுக்கு காசும் இல்லை,
யூடியூப்ல இருந்து வர காசு எல்லாம் எங்கட கையில இல்ல. அது எப்ப எவ்வளவு வருமென்னே எங்களுக்கு தெரியாது.
அவ்வளோத்து வேற. உண்மையாக சொல்லப்போனால் முதல் மாதம் எங்களுக்கு ஒரு இருபதாயிரம் வந்தது. அது நாங்கள் எந்த இது வரைக்கும் யாருக்கும் சொல்ல ஒரு இருபதாயிரம் வந்து அதை வச்சு ஃபோன் எல்லாம் வேண்ட முடியாது.
ஆனா எங்களுக்கு நல்ல சந்தோஷமா இருந்தது.
ம் ம்
முதல் தடவை நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு காசு வந்து
பிறகு சேர்த்து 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 வச்சு நிறைய பிரச்சனைகள், நிறைய காசு சேர்த்து வச்சு தான் இந்த ஃபோன் திடீரென்று தான் ஓகே அப்படின்னு சொல்லி வேண்டினாங்க.
வேண்டும். என்னட்ட போன் இல்லையன்றதுதான் நாங்க இந்த போன் பண்றதுக்கு ஒரு காரணம்.
ஃபோனை வேண்ட வேண்டி வந்தது.
ஏன்னா நான் வீடியோ எடுக்கிற போனை பாவிச்சதால அதுலயும் அவ்வளவு ஸ்டோரேஜ் இல்ல, அறுபத்தி நாலு ஜிபி தான் ஸ்டோரேஜ்.
நான் இதுவரைக்கும் நான் ஃபோன் சொந்த காசுல வேண்டினது ரெண்டாவது ஃபோன் இது. விலை கூடி கொடுத்து வாங்கின முதலாவது ஃபோன் இதுதான்.
ஆஹ் முதல் இது பண்ணீங்க
முதல் நான் ஒரு டுவெண்ட்டி சாம்சங் ஒன்று வாங்கினான்.
ஆரம்பத்துல வச்சிருந்தேன்
சாம்சங் எஸ் ஃபைவ் ஏதோ வாங்கி வச்சிருந்தேன் நான். அது பிறகுதான் இந்த ஃபோன் அக்கா அனுப்பி நான் பாவிச்சேன்.
இந்த
இப்போ ரெண்டு இப்போ வேண்டி இருக்கோம் இது மூன்று லட்சத்தி இருபது. இது கடை
வடிவ எப்படியும்
புது ஃபோன், புதுசாகவே இருக்கு.
உண்மையாவே வேர்த்தோண்டு கேட்டா மூணு லட்சத்தி இருபதுக்கு வேர்த்தோன்னு தான் சொல்லுவோம்.
இனி பாவிக்கலை, நான் இன்னும் பாவிக்கலை.
ஏன்னா எங்கட தொழிலுக்கு இது முக்கியம்.
தொழிலுக்கு முக்கியமான சாமான். இனி எல்லாம் வீடியோ கிளியராக வரும்.
ஆஹ் வேற லெவல்ல வரும்
எங்களுக்கு சந்தோஷம். அதால என்ன கதைக்கிறோம்னு தெரியல. ஏன்னா வெளிநாட்டுல இருந்து ஒரு ஆள் அனுப்பி நாங்கள் பாவிச்சு வேண்டியிருந்தா கூட இவ்வளோ சந்தோஷம் இருக்காது. இது எங்களோட உழைப்பில் நாங்கள் வேண்டி இருக்கிறோம்னு சொல்லி எங்களுக்கு சரியான சந்தோஷம். சில பேர் இது எனக்கு ஆடம்பர செலவு மாதிரி தெரியலை.
சரி.
ஏன்னு சொன்னால் இது எங்களுக்கு கட்டாயம் தேவை.
நாங்க நார்மலா யூடியூப் நடத்தாம இருந்திருந்தோம்னா கட்டாயம் இது ஆரம்ப செலவுன்னு தான் நான் சொல்லியிருப்பேன்.
நான் வேண்டியே இருக்க மாட்டேன் அவ்வளோ காசு கொடுத்து ஃபோன்.
ஆஹ்
நோமல் உண்மையாக சொல்லப்போனால் நான் பாவிக்கிற ஃபோன் இதுதான். இது நிறைய உடைஞ்சு டிஸ்பிளே உடைஞ்சு போய் கோடு எல்லாம் விழுந்து போயிருக்கு, சரியாக ஸ்டக் ஆகும். பாவிக்க எனக்கு நார்மல் ஃபோன் காணும், வீடியோ எடுக்கணும்.
இனி நாங்க
இந்த பிரச்சனைக்காக தான் எங்களுக்கு ஃபோன், நல்ல ஃபோன் தேவை.
நாங்க நீ எனி கேஜியா இந்த போனை தான் பாவிச்சு இதுலதான் வீடியோவும் எடுக்க போறோம்.
பாப்போம் எத்தனை நேரம் உடைச்சு என்ன செய்யும்.
நாங்க இப்ப வீடியோ
ஏண்டா கேஜியாக ஃபோன் பாவிக்க தெரியும், விழுத்தி விழுத்தி உடைப்பான். அதான் ஏன் சொல்லுங்க.
அது ஏனெண்டா நான் இப்ப சமைச்சு கொண்டிருக்கேன், யாராவது கோல் பண்ணினா எல்லாம் முக்கியமான எங்களை அத்தையாக்கள் அப்பம்மா அப்படி கதைக்கணும்னு சொன்னா இப்படியே சரிச்சு வச்சுட்டு கதைப்பேன்.
எங்கேயாவது ஸ்டாண்டில் வச்சுட்டு கதைப்பா, ஸ்டாண்டில் வச்சுட்டு கதைப்பா.
கடைசியா நடந்தது இதுதான். நான் சமைச்சு கொண்டிருக்கேக்குள்ள கோல் கதைச்ச நான்.
ம்
அப்ப சும்மா ஒரு இடத்துல சரிச்சு வச்சுட்டு அந்த போனுக்கு டெம்பர்டும் இல்ல கவரும் இல்ல, அது அப்படியே வலிக்கு கீழே விழுந்துட்டு.
டிஸ்பிளே டிஸ் முதலே உடைஞ்சு டிஸ்பிளே போட்டு வந்து கொடுத்துட்டு சொன்னா கேஜியாவது டெம்பர் தொட்டி போட்டு பாய்க்கிறோன்னு சொல்லி போட்டு அடுத்த நாள் பக்கம் நொறுக்கி வச்சிருக்கா டிஸ்பிளேயை. அப்புறம் நீ என்ன டெம்பர் இது கொட்டுறோன்னு சொல்லி ஒட்டையில அதை அப்படியே உடைச்சிட்டா. சரி ஓகே, வேறு நான் சும்மா கதைச்சு கொண்டே இருப்போம். வேறு என்ன முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா
வேற என்னன்னா இப்ப எங்களோட யூடியூப் சேனல் திறந்து ஒரு பெரிய ஒரு சாதனை மாதிரி இந்த போன வேண்டிட்டோம்.
அதுதான் உண்மையாவே. எங்களுக்கு பெரிய விஷயம். ஏன்டா நிறைய பேர் என்ன நீங்க இப்படி வீடியோ போடுறீங்க, அது அந்த இதுகளை பற்றி விளக்கம் தெரியாதவர் நிறைய வித்தியாசமா கதைப்பினம். அவைக்கெல்லாம் ஒரு
உண்மையா யூடியூப் வச்சிருந்து வீடியோஸ் போடுறத கணக்கு யூடியூபர்ஸ் இந்த கமெண்ட்ஸுக்கு கீழே நான் பார்த்திருக்கிறேன், வீடியோக்கு கீழே இல்ல நான் பார்த்திருக்கிறேனோ.
உங்களை வேற வேலை இல்லையா?
அதான் நீங்க சொந்தமா உழையுங்கோ, யூடியூப்ல இருந்து காசு நிப்பாட்டினா என்ன செய்வீங்க, சொந்தமா உழைச்சு முன்னேறுங்கோ என்றெல்லாம் சொல்லினோம்.
இதுவும் ஒரு தொழில் தான்.
ஆனா ஒரு வீடியோவை எடுத்து எடிட் பண்ணி
அப்படியே தான் டிவி இல்ல, அப்ப டிவி சேனல் எல்லாம் அதில் அவங்க எல்லாம் ஒரு இது மாதிரி தானே.
ஓ ஏன் இப்படி அந்த யூடியூபர்ஸ் அவமதிக்கணும்னு எனக்கு தெரியல.
ஓகே,
சில வேளை பொறாமையா இருக்குமென்னு தான் நான் நினைக்கிறேன்.
இருக்கலாம் இருக்கலாம்.
பிரபல யூடியூபர்ஸ் இதெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன்.
ம்.
கீழே ஒரே அவைய கழுவி ஊத்தி கொண்டே இருக்கிறான்.
ஆனா உண்மைக்கு கடவுளே எங்களுக்கு என்ன இது வரைக்கும் பேட் கமெண்ட்ஸ் வளரையில இன்னும் இது வரைக்கும் எங்களுக்கு அப்படி எந்த கமெண்ட்ஸும் வந்தது கிடையாது.
ஏன்னா நாங்க இன்னும் அந்த அளவுக்கு வரையில போல.
அதால எனக்கு சந்தோஷம். ஆஹ் இதே மாதிரி அன்பாய இல்ல இது வரக்கூடாது.
இனி வந்தாலும் நாங்க அதை கவனிக்க போறதில்ல.
ஏன்னா இதே மாதிரி அன்பாயே நாங்க போய்க்கொண்டே இருப்போம். அகல வராது. உம் வேற
வேற நாங்க கொஞ்சம் வீடியோஸ் போடுறது குறைவுன்றதாலதான் இன்னும் நாங்கள் கொஞ்சம் முன்னேற்றம் குறைஞ்சு கொண்டு வார மாதிரி இருக்குது.
ம் ஆ
ஆனா இனி நாங்க போன் எல்லாம் வேண்டிட்டோம், போன் எல்லாம் வேண்டிட்டோம்.
வேண்டிட்டோம், ஃபோன் எல்லாம் வேண்டிட்டோம்.
இனி நாங்கள் வீடியோ தொடர்ந்து போடுவோம்.
இனி இந்த ஃபோன் நான் பாவிக்கிறத நீங்க பாவிக்கிறோம்.
நான் அப்படி இல்ல, நாங்க வந்து நீ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த போன் பாவிப்போம்.
ம்
சக்திக்கு ஏன் சொல்லுங்க போன் தேவை? டிக்டாக் தட்டுறது, இப்படி யூடியூப் தட்டுறது, பப்ஜி விளையாடுறது, சுடுறது, அதுக்கெல்லாம் நான் இந்த போன் கொடுக்க மாட்டேன்.
பப்ஜி.
அவர் சுட்டு சுட்டே இந்த டிஸ்பிளேய பழதாக்கி போடுவார். சக்திக்கு போட்டோ எடுக்க வீடியோ எடுக்க ஏதாவது தேவைண்டா எடுப்பேன். சரியோ?
சரி, ஓகே ஓகே.
எனக்கு தான் தேவை இந்த ப்ரொஃபஷனுக்கு ஆரி ஒர்க் இதை எடுக்கிறதுக்கு.
ஆனா கேஜிஆர் உண்மையாவே இந்த ஆரிவேக் செய்து போட்டு அந்த வீடியோக்கள் எல்லாம் எடுக்க இனி உங்களுக்கு அது பிரச்சனை இல்லை,
ஓ வேற ஆக்கள் போன் வேண்டி நல்லா இருக்கணும்னதுக்காக ஐபோன் வச்சிருக்கிற ஆக்கள் போன் வேண்டி தான் எடுக்கிறேன் நான்.
பிரச்சனை இல்லை. இனி சந்தோஷம்.
இனி அந்த கஷ்டம் இல்லை.
ஆஹ் பாப்போம் இந்த சந்தோஷம் என்னை நிலைக்கணும். எனக்கு என்னன்னு சொன்னா நாங்கள் வீடியோ தொடர்ந்து போடணும். கண்டென்ட் கிடைக்குது இல்லை, அதான் பிரச்சனை. கிடைச்சா எங்களுக்கு ஒரு பிரயோசனமா இருக்கும். நான்
மற்றது வீடியோ எடுக்கிறதையே மட்டும் ஒரு வேலையா வச்சிருந்தா எல்லா இடமும் சக்தி போய் எடுத்துடுவார்.
செய்யலாம்.
இது நாங்க வெண்டைக்கு கூட நாங்க வீடியோ எடுக்க வரைக்கும் சக்திக்கு டவுனுக்கு போற ஒரு ஹயர் வந்தது.
ஒரு யாழ்ப்பாண ஓட்டம் மிஸ்
அத விட்டதும் அவருக்கு கவலையா தான் கிடக்குது.
தொழில் எந்த தொழில் அதை விட்டது மிகப்பெரிய கவலை.
வீடியோவும் எடுக்க வேணும், அதுதான் பிரச்சனை. ஆனா ஓகே, ஆனா நாங்க மேனேஜ் பண்றோம் என்ன, ரெண்டு வேலையும் மேனேஜ் பண்றோம் மேனேஜ்.
ம் பாப்போம். இனி நாங்கள் இன்னும் மேலும் மேலும் முன்னே, ஏன்னா இது எனக்கு பெரிய ஒரு முன்னேற்றமா தான் தெரியுது, பெரிய ஒரு முன்னேற்றம். ஸோ இன்னும் மேலும் மேலும் முன்னு போகணுமென்று
ஆனா எங்களுக்கு கணக்கு பேர் சப்போர்ட் பண்றவ தெரியுமாங்க.
ஆசைப்படுறோம். பறைக்கிறா பறைக்கிறா
ஏன்னா கையில பிராக்கு கொண்டு சரி நான் வச்சுக்க.
இல்ல இல்ல பறையுங்க இல்லைங்க.
எங்களுக்கு எங்களோட சொந்தக்காரர், எந்த சொந்தக்காரர் தான் சக்தின்னு சொந்தக்காரன் தான் கணக்க பேர் சப்போர்ட் பண்ணுவினாம்
ம் சொந்தம் மட்டும் இல்லை, நான் இப்போ யாழ்ப்பாணம் போயிருக்கிறேன் தானே.
வெளி.
நான் ஆட்டோ ஹயர் கொண்டு யாழ்ப்பாணத்தில் போயிருக்கேன். எல்லாருமே தேடி வந்து கதைப்பினம், செல்ஃபி எடுப்பினம். அப்போ எனக்குள்ள ஒரு வா நீ ஒரு செலிபிரிட்டி சக்தி அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீலிங். சரி, ஓகே, நல்ல ம்
மற்றது இன்னொன்னு சொல்லணும், இந்த யூடியூப் தான் அந்த பெரிய சொத்துக்கள்ல இன்னொரு இன்னொரு அக்கா எனக்கு புதுசா வந்திருக்கிறா சுவிஸ்ல இருந்து.
நிறைய உறவுகள் கிடைச்சிருக்கு. ஆ கேஜியாக்கு எங்க இருந்து? ம்
நான் அப்ப எனக்கு சரியான காய்ச்சல், நான் அந்த தையல் ஒண்ணுமே எடுக்கிறேல, அறிவகம் செய்கிறேல.
ம் ம்
அப்ப அவ வந்து கணக்கு தரமங்கட எஸ்கே டெய்லரிங் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி போன் எல்லாம் பண்ணி பார்த்துருக்கிறா. ஒன்றும் கவனிக்கல.
ம் ம்
நாங்க யூடியூப்லயும் கமெண்ட் பண்ணியிருக்கிறா. நான் ஒன்று ஒரு கமெண்ட்டுக்கும் இப்ப ரிப்ளை பண்றேன். ஏன்னாடா கணக்கு கமெண்ட் அந்த அளவுக்கு நேரம் இல்லை, அந்த பண்ண முடியல.
ஆ
அது பிறகு அவ ஃபேஸ்புக்ல போய் எங்களோட ஃபேஸ்புக் தேடி லைக் பேஜை தேடி அதுல சக்தின்னு நம்பர் இருந்து சக்திக்கு ஃபோன் பண்ணி எனக்கு எடுத்தவா. அது பிறகு அவ அந்த கதையும் எனக்கு பிடிச்சிருந்ததால
ஆனா அவ சுவிசால வரைக்கும் கேஜியாக நிறைய சாமான் கொண்டு வந்தும் கொடுத்தவா. என்ன
அவ எனக்கு முன்ன பின்னும் பழக்கமே இல்ல.
பழக்கமே இல்லை.
அப்படி ஒரு அவ கணக்கு ஓ சரியான பாசமா இருந்தவ.
நிறைய உறவுகளை தந்திருக்கேன் எங்களுக்கு இந்த சேனல். ம்
அதெல்லாமே நான் சரியான சந்தோஷம். இப்பவும் அந்த அக்கா என்னோட கதைக்கிறவா அப்படி கணக்க பேர்.
நல்ல நிறைய உறவுகளை தந்திருக்குது, அதால சந்தோஷம். கெதியா விட்டா நிறைய கதைச்சு கொண்டே இருப்பா.
நீங்க அப்படித்தான் நேற்று வீடியோல சொன்னீங்க.
ஆகிய ஓ ஆகையால உண்மையாவே எங்களோட முன்னேற்றம் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும், உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். இன்னும் நாங்க முன்னேறுவோம்னு சொல்லி உங்களோட வாழ்த்துக்களும் ஆசிகளும் எங்களுக்கு கிடைக்க வேணும் என்று விரும்புகிறோம்.
மற்றது நான் நான் சக்திக்கு தான் நன்றி சொல்லணும். Thanks.
அதை வீடியோ கட் பண்ணி போட்டு தனியாக காலில் விழுந்து நன்றியை சொல்லுங்க. ஓகே, நன்றி. மறக்காம எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏனண்டா நாங்கள் முன்னேற வேணும். இப்படி அதுக்கு நீங்கள் தான் உதவி செய்ய வேணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மற்றது எங்களோட வீடியோ எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு ஐபோன் சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ்ல இருந்து வரும்.
கிளியரா வரும்.
சரியோ?
நன்றி, வணக்கம்.
நன்றி.